இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி கெல்ஜா சொல்றாங்க, எனது மகன் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்று ஏசப்பாவிடம் ஜெபித்தேன். என் மன்றாட்டு கேட்கப்பட்டு எனது மகனை தேர்வில் வெற்றி பெறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜெகஜா சொல்றாங்க, எனது தாயாருக்கு ஒரு அறுவை சிகிச்சை எப்படியாவது பண்ண வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். பண்ண முடியாவிட்டால் இரண்டிலும் சித்தம் என்று சொல்லிவிட்டார்கள். நான் போன வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று எனது தாயாரை மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு கையெழுத்தெல்லாம் கொடுத்துவிட்டு வந்தேன். மறுநாள் புதன்கிழமை அன்று ஜெபத்தில் கலந்து எனது தாயாருக்காக கண்ணீரோடு ஜெபித்தேன். எனது கண்ணீரை என் தேவாதி தேவன் எடுத்து மாற்றி மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு பூரண சுகத்தை கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி லியா சொல்றாங்க, பட்டணத்திலிருந்து, எனது மருமகனுக்கு வாயெல்லாம் புண்ணுடன் இருந்தார். எதுவும் சாப்பிட முடியாமல் தண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டார். நான் போன வாரம் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். புதுமை எண்ணெயும் எடுத்து போட்டேன். கண்ணீரோடு விதைப்பவன் அக்களிப்போடு அறுவடை செய்வான் என்று இறைவார்த்தைக்கிணங்க தொட்டு பூரண சுகத்தை தந்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி லிபோ சொல்றாங்க, மணப்பாட்டிலிருந்து, எனது மனைவிக்கு கால் வலியினால் மாத்திரை போட்டு கொண்டிருப்பாள். அப்படி இருந்தும் அவளுக்கு கால் வலி குணம் பெறவில்லை. நான் தொடர்ந்து நான்கு மாதமாக இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து எனது மனைவிக்காக ஜெபித்தேன். பிரதரிடமும் ஜெபித்தேன். இப்போது எனது மனைவி மாத்திரை ஒன்றும் போடவில்லை, பூரண சுகத்துடன் இருக்கிறாள். மருத்துவருக்கு மருத்துவர் நோய் அற்றவருக்கென்று நோயுற்றவருக்கே தேவை என்ற இறைவார்த்தைக்கிணங்க என்னை தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரர் நெஸ்டர் சொல்றாங்க, ஆலந்தலையிலிருந்து, எனக்கு சுகப்பிரசவத்தில் அழகான ஆண் குழந்தை பெற்றெடுக்க செய்தார். மக்கட் செல்வம் ஆண்டவர் தரும் பரிசு என்ற இறைவார்த்தைக்கிணங்க ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி வேலண்டினா சொல்றாங்க, ஆலந்தலையிலிருந்து, எனது மகன் வேலை பார்த்து கொண்டிருக்கும் இடத்திலிருந்து எனக்கு போனும் வரவில்லை, சம்பள பணமும் வரவில்லை. நான் ரொம்ப பயந்து போனேன். பிறகு இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து பிரதரிடம் ஜெபித்தேன். பிரதர், நீங்க வீட்டுக்கு போங்க, நல்ல செய்தி வரும் என்றார். அதே போல எனது மகன் போன் செய்து விட்டான். இரண்டு நாள் கழித்து சம்பள பணமும் வந்துவிட்டது. எனக்கு இரு மடங்கு ஆசீர்வாதத்தை தந்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்மைலா சொல்றாங்க, ஆலந்தலையிலிருந்து, எனது மகனை கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஜலின் சொல்றாங்க, எனது உடல் வேதனை வலியிலிருந்து எனக்கு பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜான்சி சொல்றாங்க, எனக்கு போன வாரம் முழுவதும் வயிறு வீங்கி வயிற்றை சுற்றி கொப்புளமாக இருந்தது. ஒரே ஊறலும் வலியுமாய் இருந்தது. போன வார புதன்கிழமை ரொம்ப பயத்துடனே இருந்தேன். இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். ஜெபம் முடிந்து பிரதரிடம் சென்று ஜெபித்தேன். பிரதர் சிலுவையை என் வயிற்றில் வைத்து ஜெபம் பண்ணி புதுமை எண்ணெயை வயிற்றில் தடவி ஜெபம் பண்ணுங்கள் என்றார். நானும் வீட்டில் போய் புதுமை எண்ணெயை தடவி நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணினேன். சனிக்கிழமை எனக்கு வயிறு வீக்கமெல்லாம் வற்றி சரியாகிவிட்டது. கொப்புளங்கள் எல்லாம் உதிர்ந்து விட்டது. நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்ற இறைவார்த்தைக்கிணங்க என்னை தொட்டு அவருடைய காயங்களால் எனக்கு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
என் பேர் சரண்யா. நான் சேந்தமங்கலத்துலேருந்து வரேன். எனக்கு முதல்ல ஒரு பையன் இருக்கிறான். அதுக்கு பிறகு நான் ஏழு வருடங்களுக்கு பிறகு திரும்பவும் மறுபடியும் குழந்தை உருவானுச்சு. ஆனால் நான் மருத்துவரிடம் காட்டி கொண்டிருந்த போது குழந்தை வந்து நன்றாக இருக்கிறது தான் என்கிட்ட சொன்னாங்க. நானும் தொடர்ந்து காட்டி கொண்டே இருந்தேன். ஆனால் குழந்தை உருவான ஐம்பத்தைந்தாவது நாளில் குழந்தை வந் எனக்கு தாங்க முடியாத ஒரு வயிறு வலி உண்டாயிடுச்சு. அப்போது நான் திரும்ப மருத்துவமனைக்கு நான் போன போது அவங்களுக்கு என்னன்னே தெரியலை. அப்புறம் அவங்க வேறு ஹாஸ்பிட்டலுக்கு என்னை வந்து அனுப்புனாங்க. நான் வந்து திரும்ப அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது எனக்கு ரொம்ப தாங்க முடியாத வயிறு வலியாக இருந்தது. அப்போ எனக்கு என்னன்னே தெரியலை. ப்ரெஷர் ரொம்ப லோவாயிடுச்சு. என்னை சுற்றி என்ன நடக்குங்கிறதே தெரியலை. அப்போது எனக்கு என்ன செய்கிறேன்னே தெரியல. அந்த ஹாஸ்பிட்டலில் போகும்போது எனக்கு ரொம்ப லோவாயிடுச்சு. எனக்கு என்ன நினச்சிருங்காமல் இருக்கும்போது அப்போ அங்கே டாக்டர் வந்து லேப்ராஸ்கோப்பி பண்ணணுங்கிற மட்டும்தான் எனக்கு தெரியுது. மற்றது என்ன சொல்கிறாங்கன்னே எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அறுவை சிகிச்சை முடிஞ்சு அந்த லேப்ராஸ்கோப்பி செய்து மு செய்து முடித்த பிறகு தான் எனக்கு வந்து தெரியுது, குழந்தை வந்து டியூப்பில் ஃபார்ம் ஆகிருந்துச்சு. கர்ப்பப்பைக்குள்ளே ஃபார்ம் ஆகாமல் டியூப்பில் வந்து ஃபார்ம் ஆகி டியூப் வந்து வெடித்து அதில் வந்து நிறைய ப்ளட்டு வந்து லீக் ஆகுச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா ப்ளட்டு நிறைய லீக் ஆனது எனக்கு வெளியேயும் தெரியலை. ஆனால் எந்த சிம்டம்ஸுமே தெரியலை. வயிறு வலி மட்டும்தான் எனக்கு அந்த நேரத்தில் தெரிஞ்சுது. அந்த உயிருக்கு ஆபத்தான நிலையில் நான் சேர்த்த நிலமையில எனக்கு சரியான நேரத்தில் ப்ளட்டு கிடைக்கிறதுக்கும் நல்ல ஆஸ்பத்திரியில் வந்து அந்த நேரத்தில் மருத்துவர் இருந்ததற்காகவும் ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி சொல்கிறேன்.
நன்றி இயேசுவே, நன்றி. அடுத்த சாட்சி வந்து ஆண்டவர் வந்து எனக்கு மீண்டும் ஒரு வருடம் கழித்து திரும்பவும் நான் வந்து மறுபடியும் குழந்தை உருவானது. அப்பொழுது என்கிட்ட வந்து சொன்னாங்க, ஃபஸ்ட்டு லாஸ்ட் இயர் வந்து குழந்தை வந்து டியூப்பில் உருவானனால இந்த குழந்தையும் எப்படி வந்து உருவாயிருக்குன்னு எங்களுக்கு வந்து சொல்ல முடியாது அப்படின்னாங்க. திரும்ப மறுபடி ஸ்கேன் செய்து பார்த்தபோது அந்த குழந்தை வந்து கர்ப்பப்பைக்குள்ள இருக்குன்னு சொன்னாங்க. நான் மீண்டும் மூணு மாதம் ஸ்கேனில் மறுபடியும் செய்த போது அவங்க சொன்னாங்க, குழந்தைக்கும் உங்களுக்கும் போகிற ரத்த ஓட்டம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, நீங்கள் உங்களுக்கு வந்து அவங்க பாண்டிங் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, தொப்புள் கொடியோர்கள் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அந்த தொப்புள் கொடி வந்து அளவு வந்து அடைப்பு எடுக்கிறதுக்காக மறுபடியும் வந்து எனக்கு ஒன்று டேப்லெட் கொடுத்தாங்க. மறுபடியும் வந்து செக் பண்ணும் ஒரு மாதம் கழித்து திரும்ப செக் பண்ணும்போது அந்த அடைப்பை வந்து நீங்களை குழந்தை வந்து வெயிட் ரொம்ப லோவாக தான் பிறக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நான் வந்து திரும்ப மறுபடியும் வந்து நான் வந்து ஒவ்வொரு வாரமும் இங்கே வந்து தியான இல்லத்துக்கும் வருவேன். புதன்கிழமை தோறும் வருவேன். புதன் வியாழக்கிழமை எந்த கிழமை நடக்கும் போதெல்லாம் நான் இங்கே வந்துட்டு போவேன். அப்போது ஆண்டவர்கிட்ட நான் வேண்டுனேன், நல்லபடியாக எனக்கு வந்து குழந்தை பிறக்கணும், அந்த குழந்தை வந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டினேன். அப்புறம் வந்து மறுபடியும் அஞ்சாவது மாதம் ஸ்கேனில் திரும்பவும் அவங்க வந்து மாத்திரையெல்லாம் கொடுத்தாங்க அந்த அடைப்புங்கிறதுக்கு. ஆனால் மாத்திரை கொடுத்துமே எனக்கு அந்த அடைப்பெல்லாம் நீங்கள். அதுக்கப்புறம் திரும்பவும் மறுபடியும் ஸ்கேன் பார்த்தாங்க. அவங்க வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, இங்கே வந்து எங்களுக்கு எந்த வசதியும் வந்து இங்கே வந்து கிடையாது, நீங்கள் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போங்க அப்படின்னு சொல்லி என்னை வந்து திருநெல்வேலிக்கு வந்து அனுப்புனாங்க. நான் திருநெல்வேலி ஹாஸ்பிட்டலில் மறுபடியும் போய் அங்கேயும் காட்டினேன். அவங்களும் அதே தான் சொன்னாங்க, குழந்தை வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்குது, குழந்தை எப்போ வேணாலும் எந்த வாரத்தில் வேணாலும் பிறக்கும். நான் நான் காட்ட போகும்போது இருபத்தெட்டாவது வாரத்தில் காட்ட போனேன். அவங்க நாலு அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஸ்கேன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எப்போ வேணாலும் பிறக்கும், என்ன வேணாலும் நடக்கும், எப்படி குழந்தை பிறக்கும் எப்படி இருக்குங்கிறது எங்களுக்கு வந்து தெரியாது, நீங்கள் வந்து வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. நான் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் இங்கே வந்து நான் தியானம் முடிச்சுட்டு தான் வியாழக்கிழமை ஸ்கேன் செய்கிறதுக்கு நாங்கள் போவேன். நற்கருணை ஆராதனை இங்கே நடக்கும்போது ஆண்டவரே இந்த வாரம் எனக்கு கடந்துடணும் அப்படின்ட்டு போவேன். ஒவ்வொரு வாரமும் நல்லபடியாக போய்கிட்டே இருக்கும்போது முப்பத்தி நாலாம் வாரம்தான் குழந்தை வந்து இதுக்கு மேலே இது பண்ண முடியாதுன்னு சொல்லி உடனே சடனாக வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. குழந்தை நல்லபடியாக பிறந்தது. குழந்தைய வந்து அஞ்சு நாள் நாங்கள் வந்து என்ஹெச்யூவில் வச்சுருந்தாங்க. குழந்தை வந்து அஞ்சாவது நாள் கழித்து எனக்கு வந்து கையில் வந்து கொடுத்தாங்க.
இந்த அற்புதத்தை செய்த இயேசுவுக்கு நன்றி. அடுத்த சாட்சி வந்து எனக்கு வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வந்து குழந்தை அஞ்சு நாள் வந்து என்ஐசியூவில் வச்சதுக்கு அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து மருத்துவ செலவு வந்து ஒரு தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்தது. அப்போ நான் இன்சூரன்ஸ் போட்டனால அந்த குழந்தைக்காக இன்சூரன்ஸ் கிடைக்குமான்னு கேட்டதுக்கு அவங்க வந்து ரெண்டு மூணு தடவை கிளைம் பண்ணும்போது எனக்கு வந்து கிடைக்கல. நான் ஹாஸ்பிட்டலில் பத்து நாள் தங்கும்போது ட்ரை பண்ணி பார்த்தேன், கிடைக்கல. திரும்ப நான் வீட்டுக்கு வந்துட்டேன். திரும்ப வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் ஏஜென்ட்டெல்லாம் கேட்கும்போது அவங்களும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. திரும்ப இருபத் முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் கழித்து திரும்ப மறுபடி ஒரு இதை அப்ளை பண்ணி பார்ப்போம் திரும்ப கிடைக்குதான்ட்டு திரும்ப நான் அப்ளை பண்ணி பார்த்தேன். அதில் வந்து ஆண்டவர் எனக்கு வந்து எண்பத்தி நான்காயிரம் ரூபா திரும்ப எனக்கு கிடைச்சதுக்காக ஆண்டவருக்கு இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
ஆண்டவருக்கு எல்லாரும் கைகளை தட்டி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. என் பேர் மலர்விழி, என் ஊர் வீரபாண்டியப்பட்டினம். போன வாரம் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். மகன் காலேஜுக்கு போகணும். குழம்பு அடுப்பில் கிடந்துச்சு. ஐயோ லேட்டாகிட்டேன்னு சொல்லிட்டு தூக்குடவை கீழே போட்டேன். கீழே போட்டேன்னா அது அப்படியே கவுந்து என் காலெல்லாம் கவுந்து என் மோரையில் தெரிச்சு காந்தல் தாங்க முடியல. இப்போ நான் சொல்கிறேன், ஏசப்பா நான் உங்களை பார்க்க வரணுமே, எனக்கு தடை விட்டுறக்கூடாதுன்னு காந்தல் அப்படி காந்தல் தண்ணி கிளம்ப கிளம்பெல்லாம் போடலை, தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு நேராக வந்துட்டேன். க அப்போ நான் சொல்கிறேன், பொத்துருமோ என்னன்னு தெரியலையே, நீங்கள் பார்த்துக்கிறங்க. அதே போல் ஒரு தேம்பல் கூடி இல்லாத அளவுக்கு ஆண்டவர் புண்ணு வராதபடி அற்புதம் செய்ய இயேசுவுக்கு கோடான கோடி நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. எனக்கு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலாவே இந்த சைடு ஃபுல்லாகவே ஒரே வலி, பல்லெல்லாம் ஒரு வலி, எது சாப்பிட்டாலுமே வலி. ரொம்பனா ரொம்ப அவதிப்பட்டேன். மெடிக்கலில் மாத்திரை வாங்கி போட்டு ஹாஸ்பிட்டலில் காட்ட சரியாகவே ஆகலை. போன வாரம் பிரதர் சொன்னாங்க, ஒரு சின்ன காரியமாக இருந்தாலும் அதை நீங்கள் வெளிப்படையாக சாட்சி சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் சரியாகும் சொன்னாங்க. அதே மாதிரி நான் மனசில் வச்சுட்டு, பிர அம்மா ஆண்டவரே, நான் அடுத்த வாரம் இதே நேரத்தில் உங்கள் ஆலயத்தில் வந்து நான் இந்த இடத்துல சாட்சி உள்ள மகளாக நிற்பேன், எனக்கு இந்த வலியை எப்படியாவது போய்க்கிருக்குன்னு சொன்னேன். நேற்று நைட்ல இருந்து எனக்கு அந்த வலியே இல்லாமல் இந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப தான் வலியாக இருந்துச்சு. நற்கருணையை சுற்றி வரும்போது எனக்கு அது எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் எனக்கு மாற்றி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. எனது பேர் ரிக்சன். என் பையன், மூத்த பையன் வந்து என் ப இளைய பையனுக்கு வந்து பேரன் பிறந்த பிறகு தான் அவன் கப்பலுக்கே நான் ஸ்கோர்ட்ஸ் படிக்க போகிறேன்னு சொன்னான். அவன் ஸ்கோர்ட்ஸ் படித்து நான் ஒரே சாதனை கப்பல் ஏறியே ஆகணும்னா அதே மாதிரி ஆண்டவர் கிருபையால் கப்பல் ஏறினான். ஆண்டவர் தான் ஏற்றி விட்டது, கப்பல் ஏற்றி விட்டது. கடையில் வந்து நான் வந்து என்ன ஒவ்வொரு வாரம் புதன்கிழமையும் வர சொல்லி நான் விண்ணப்பம் எழுதி வச்சுட்டு போவேன் ஆண்டவர்கிட்ட. ரெண்டாவது வந்து ஆண்டவரே நீங்கள் பார்க்கணும் சம்மந்தம், வேறு யாரும் என் பிள்ளைக்கு பார்க்கக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி ஆண்டவர் வந்து என் பிள்ளைக்கு வந்து இரக்கத்தின் உள்ளேருந்து சேம்சனும் ஊழியக்காரங்க அனைவரும் என் பிள்ளைக்காண்டி ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர் வந்து என் பையனுக்கு வந்து கீழ்மாடாளத்துலேருந்து சம்மந்தம், கீழ்மாடாளம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, கீழ்மாடாளத்துலேருந்து சம்மந்தம் வந்துச்சு. நல்லபடியாக ம கல்யாணம் நடந்துச்சு.
ஆண்டவர் வந்து நல்ல மாதிரி என் மகனுடைய திருமணத்துக்கு நடத்தி வச்சாப்புல. இது மாதிரி வந்தாங்க, எந்த குறையும் இல்லாமல் நிறைவாக என்னை நடத்தி வச்சாங்க. இந்த கற்பனை செஞ்ச கோடான கோடி நன்றி.
அதிசயங்கள் நான் கண்டிடுவேன். சொல்லுங்க. ஆச்சரியமாய் என்னை நடத்திடுவேன். அதிசயங்கள் நான் கண்டிடுவேன். ஆச்சரியமாய் என்னை நடத்திடுவேன். அதிசயங்கள் நான் கண்டிடுவேன். சொல்லுங்க. ஆச்சரியமாய் என்னை அதிசயங்கள் நான். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உம்முடைய பிள்ளைகள் மீது இரக்கம் வையும். இவர்கள் உம்முடைய கிருபையும் அற்புதங்களையும் நிறைவாக பெற்று இல்லத்திற்கு செல்லும் பொழுது உம்முடைய மகிமைக்கு மேல் மகிமையும், அற்புதத்துக்கு மேல் அற்புதங்களையும், ஆசீர்வாதத்துக்கு மேல் ஆசீர்வாதத்தையும் கண்டு களி கூர்ந்து மீண்டும் உம் திரு சமூகத்திலே வருவார்களாக. நோயாளிகள் சுகமடைவார்களாக, பலவீனர்கள் பலனடைவார்களாக. கடன் பாரம், கஷ்டம், வேலை இல்லை, எது பிரச்சனையோ அது மாறுவதாக. ஆண்டவரே, குழந்தை பாக்கியம், திருமண தடைகள் நீங்கி ஆண்டவரே நீர் கர்ப்பத்தின் கனியை கொடுப்பீராக. நீர் உம் பிள்ளைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தருவீராக. ஒவ்வொரு வீடுகளும் மனமகிழ்ச்சி இல்லமாய் மாறுவதாக. ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம்.